அடிதம் தம் அடிதம் தம் அடிதம் மரதம் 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 அடிதம் தம் அடிதம் தம் அடிதம் மரதம் மரதம். சரிதானா முறைதானா அடப்பூக்களின் தலையில் பாறைகளா கல்லாமல் வெல்லாமல் நாம் கண்ணீர் பிறவிகளா.
கா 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 சரி, ஓகே. என்னது இது? யானை.
கல்வியும் கற்று விடுமா? மண்ணாலும் சிறு கூட்டம் விண்வெளி தொட்டு விடுமா? விண்வெளி தொட்டு விடுமா? ஆனா வந்தாயினா அத அறிவிக்க வந்தவ ஆண்டவனா? கானா காவண்ண கீனா எங்க கண்ண திறந்தானா? இளமையில் கல் என்று சொன்னால் அது செங்கல் சுமக்கும் வேலையல்ல. எழுத்தை நான் கற்றுக்கொண்டால் அட இனிமேல் ஏழையல்ல, இனிமேல் ஏழையல்ல.
முன்னொரு நாளில் நான் ஒரு பறவை, அழகிய காடு, சிறிதொரு கூடு. முன்னொரு நாளில் நான் ஒரு பறவை, அழகிய காடு, சிறிதொரு கூடு.
ஆ இ உ
மேக மேகமாய் கனவு, எல்லையில்லாத விரிவு. சிறகுகள் எந்தன் தோழிகள் போலே சீறிப்பாய்வேன் வானின் மேலே.
எங்கள் பாப்பாவை பால்வாடிக்கு அனுப்புகிறோம். அங்கே டீச்சர் வந்து எல்லாமே சொல்லித்தராங்க. ஏபிசிடி ஆ ஆ எல்லாமே சொல்லித்தராங்க. எங்கள் பொண்ணு வந்து வீட்டில் வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி எங்கள் மேம் இந்த மாதிரி சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து வீட்டில் வந்து சொல்லுவாங்க. ரைம்ஸ் சொல்லி கொடுத்தாங்கன்னு வந்து சொல்லுவாங்க. கொஞ்சம் ஒரு 11 மணி ஆனோடனே ஸ்நாக்ஸ் கொடுக்குறாங்க. கோழிக்குட்டை அந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறாங்க. மதியம் வந்து லஞ்சு கொடுக்கும்போது ஹேண்ட் வாஷ் பண்ணிவிட்டு சுத்தமான முறையில் சாப்பாடு கொடுக்குறாங்க. நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க. வீட்டில் சாப்பிட்றத விட இங்கே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சாப்பிட்றாங்க.
கூடுதல் சிறகாய் காதல் ஆனால் கூடுதல் சிறகே கணமா.
அனைவருக்கும் வணக்கம். பொதுமக்களுக்கு ஒரு வேண்டுகோள். 2 வயது முதல் 5 வயதிற்குட்பட்ட குழந்தைகளுக்கு தங்கள் பகுதிகளில் உள்ள அங்கன்வாடி மையங்களில் ஜூன் மாதம் சேர்க்கை நடைபெற உள்ளது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். தங்கள் வீட்டில் உள்ள 2 முதல் 5 வயது உள்ள குழந்தைகளை அங்கன்வாடி மையங்களில் சேர்த்து பயன்பெறுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க.